திருக்கழுக்குன்றம் திருமுறை பதிகம் நூற்றி மூன்றாவது திருப்பதிகம் திரு சம்பந்த சுவாமிகள் கண்ணுதலான் காதல் கோயில் கழுக்குன்றை நன்னியச்சீர் ஞானச்சம்பந்தன் தமிழ் மாலை பாடிய பாடியபத்தும் இவை வல்லார் புண்ணியராய் விண்ணவரோடும் புகுவாரே நெற்றியில் கண்ணுடையவன் ஆகிய சிவபிரான் காதல் செய்யும் கோயிலாகிய திருக்கள் குன்றத்தை புகழ் பொருந்திய ஞான சம்பந்தன் பண்ணமைதியோடு பாடிய தமிழ் மாலையாகிய பத்து பாடல்களையும் பாடி போற்றுபவர் புண்ணியராய் தேவர்களோடு வானுலகம் போகுவர் திருக்கள் குன்றம் யூடியூப் சேனல்